தமிழ்நாடு விவசாய நாடு இல்லையா? வேற என்ன பெரிய தொழில் இருக்கு? விவசாயம் தான் நம்ம எல்லாருமே பண்றோம். பாதி பேர் நம்ம அண்ணனுங்க இன்னும் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இப்ப மூதாதையர் விவசாயம் பண்ணவங்க தான். இங்க எல்லாருமே விவசாய நாடு. அப்படி இருக்கும்போது விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் வேற. அதுல வந்து 3 அமைச்சர்கள் போடுங்கன்னு நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம். விவசாயத்துக்கு 3 அமைச்சர் போடுங்க, இரிகேஷனுக்கு ஒரு அமைச்சர் போடணும், அதே சமயம் இந்த மருந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு தனியா ஹெர்பலுக்கு ஒரு அமைச்சர், இந்த மாதிரி விதவிதமா அமைச்சர் போட்டு கவனிங்கன்னு சொல்றோம். ஆனா இந்த ஒரு அமைச்சரை போடுறாங்க, அந்த அமைச்சர் கூட இதை கவனிக்க மாட்டாங்க. பாதி சமயம் வந்து இந்த இடத்த யாருமே பார்க்கல. இந்த ஊர்ல நேத்து வந்து அந்த கடையை திறந்திருக்காங்க, அங்காடியை திறந்துட்டு பக்கத்துலயே இருக்குது, 6 அடி தூரத்துல இருக்குது. இந்த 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 வாய்க்கால பாக்காமயே போயிட்டாங்க. வெட்டார பார்க்கவே இல்ல, அந்த இலையும் பார்க்காமயே போயிட்டு இருக்கிறாங்க. எப்படிங்க இது? ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வராரு, வந்து அந்த இடத்த பார்க்கவே இல்ல, பக்கத்துலயே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, கடையை திறந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது என்ன நியாயம்? அப்ப விவசாயம்னா என்ன கிள்ளு கீரையா? மனம் கஷ்டமா இல்லையா? சாப்பாடு போடுற பூமியாச்சே இது. இதுதானே டெல்டா மாவட்டம், டெல்டா மாவட்டம்னு எல்லாரும் பெருமையா சொல்லிட்டு சாப்பாடு போடுற பூமியை கண்டுக்காம விட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? இந்த நான் நேத்து பார்த்த அரிசி மூட்டை எங்க தெரியுமா வரும்? கடைசியில நம்ம ரேஷன் கடைக்கு தான் வரும். அதை என்ன பண்ணுவாங்க, கிளீன் பண்ணி அது கருப்பா இருக்கிறதெல்லாம் இது பண்ணி நாத்தம் முடிச்ச அரிசியை போடுவாங்க. கடைசியில அது 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு அந்த அந்த அரிசி அங்கதான் வந்து சேரும். அதான் நடக்க போகுது. அதே போல இவங்களுடைய கோரிக்கை வந்து நிவாரணம் ஏற்கனவே வந்த மழை பெஞ்சதுக்கே 1,05,000 அவங்க சொல்லியிருக்காங்க.
இதுக்கு போதிய நிவாரணமே, அதாவது போன வருஷத்துல
1,05,000 ஏக்கர் வந்து வந்து அந்த பயிர் வந்து வீணாயிடுச்சு. எல்லாம் சேட்டலைட் மேப்பிங் தானே, நேரம் வந்து யாருமே பாக்குறது இல்ல. குத்து மதிப்பா அங்கிருந்து பார்த்தா இது வீணாயிடுச்சு அது வீணாயிடுச்சு அங்கிட்டு போட்டு ஒரு 1,05,000 தான்ட்டாங்க. அது 1.5 லட்சத்துக்கு மேல கூட ஏக்கர் நெல் வீணாயிருக்கலாம், அந்த நிலம் வீணாயிருக்கலாம். அதுக்கு வந்து நிவாரணம் இன்னும் வந்து சேரல. அதுக்குள்ள அடுத்த பாதிப்பு. இப்ப திருப்பி ஒரு வடகிழக்கு இந்த பருவமழையிலயும் எல்லாம் உள்ள தண்ணி வந்து ரொம்ப போய் நாத்தெல்லாம் செத்து போச்சு. அப்ப எப்படிதான் வந்து என்ன பண்ணுவாங்க? எழுந்துக்கவே விடாம போட்டு அடி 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 நடிச்சா என்ன? இயற்கை தான் செய்யுது. நம்ம மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தானே. அரசாங்கமா மக்களை பாதுகாக்காம இதே மாதிரி கம்முன்னு விட்டுட்டா பாராமுகமாக இருப்பதுல எவ்வளவு பெரிய கொடுமை. அப்ப இந்த விவசாய மக்களுக்கு யார் தான் பதில் சொல்லும்?
தூர்வாடுறதுக்கு போதிய நிதி ஒதுக்கலன்னு, ஒதுக்குற நிதி முறைகேடா வந்து இது டெண்டருக்கு கமிஷனுக்கு போயிடுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கேன் மேடம். குறிப்பா மயிலாடுதுறை மாவட்டத்துல தூர்வாடுறதே பணியே சரியா நடைபெறலைங்கிறாங்க.
அதுதான் எல்லாம் சொல்லிட்டாங்களே, தூர் வாரத்துக்கு கல்லு வைக்கிறாங்க, கணக்கு காட்டுறாங்க, தூரே வாரலங்கிறாங்களே. தூர் வாரிந்தா ஏன் இந்த நிலைமை? தூர் வாரிந்தா கண்டிப்பா தண்ணி ஒழுங்கா போயிருந்திருக்கும், வந்து வடிகாலாக அது அந்த நீர்நிலை பயன்பட்டு இருக்கும், எல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? எதுவுமே பண்ணல, எல்லாமே வந்து கதை தான்.
பில்லு
அதுதான் எல்லா ஊர்லயும் சொல்றாங்க. இந்த ஊர்ல மொத்த ஊர்ல அதேதான் கணக்கு.
கெட்டிக்காரவங்க பில்லு போட்டு எடுக்கிறதுல, வேலை நடக்காமலே பில்லு போடுறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான்.
பில்லு மட்டும்தான். ஆமா, பில்லு போட்டுடுறாங்க, எதுவும் கிடைக்க. ஆனா நிஜமான வேலை நடக்கல. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. அப்ப அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப விவசாயிங்க அவங்களுக்கு என்னதான் பதில்? இத வந்து யாராவது பதில் சொல்லிதானே ஆகணும். முதலமைச்சரும் பதில் சொல்லணும், அமைச்சர்கள் பதில் சொல்லணும், எம்எல்ஏ வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. அவங்க அதிகாரிகளுக்கெல்லாம் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பாக்காமே போயிடுவாங்களா? அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் ஒரு கணக்கு, இன்சூரன்ஸ் கட்டுங்க எல்லாம் சரியாயிடும். அப்ப இன்சூரன்ஸ் கட்டுனா மட்டும் நீங்க வந்து ஒரு நிவாரணம் கொடுத்துடுறீங்களா? பழைய நிவாரணமே கொடுக்கல, அப்ப புது நிவாரணம் எப்ப தர போறீங்க?
கத்திக்கிட்டே தான் ஒருத்தவங்க கத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
இதெல்லாம் வந்து விவசாயிங்களுக்கு வந்து அம்மா எல்லாரும் உங்க கோவத்தை எல்லாமா இப்பதான் நீங்க காமிக்கிறீங்கம்மா.
தூர் வாரன்னு 2 நாளைக்கு தான் புக்கிலிங்க வச்சு கொத்துணுமா, எதுக்கு உள்ளதை மட்டும் எடுக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் போவே இல்லை வண்டி.
எப்ப காமிக்கணுமோ அப்ப காட்ட மாட்டீங்க.
இதோ அது வரைக்கும் போயிருக்கு, இந்த கொஞ்சம் வரைக்கும் எடுத்துக்காங்க.
அதான உண்மை.
சொன்னா
அதான் சரியாம்மா, ஓகே.
ஆமாம் ஆமாம், அந்த சைடில் பக்கத்துலேயே இருந்துங்க, நாங்கள் இங்கேருந்து எடுத்துக்கிறோம். நான் இங்கே மறைக்காதீங்கண்ணா. அண்ணா
அண்ணா நீங்கள் இறங்கிக்கோண்ணே.
அந்த பக்கம் வந்துருங்க. அண்ணா அண்ணா
எல்லாரையும் அந்த பக்கம் போக சொல்லுங்க, மேடத்தை இந்த பக்கம் விட்டு.
மேடம் இந்த பக்கம் வாங்க.
ஆ ஓகே, இங்கே இங்கே இது இங்கே இங்கே வா,
இங்கே வாப்பா,
நீ இங்கே வாப்பா. உங்களுக்கு
அங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம், பாலத்தோட சேர்த்து அவங்களையும்.
இந்த குளத்துக்கு இறங்கி கூட எடுத்துக்கலாம், ஆற்றுக்கு இறங்கி.
எல்லாம் வாய்க்காலுக்கு போயிடும் போகிறோம்.
ஓ
கல்யாணத்துக்கு வேறு போகல போவோம்.
ம்
ராஜா கல்யாணத்துக்கு போகல. இங்கே பார்க்க சொல்லுங்க, இங்கே பார்க்க சொல்லுங்களா.
ம்
நான் பார்க்குறேன்.
நீ கீழே வந்துடும், நீ வேறு ஒன்று
என்ன என்ன
கேட்டான்.
எல்லாம் புடிங்கிட்டு வந்து காட்ட சொல்லுங்க.
விவசாயிகள் பாதிச்சுட்டு இருக்கோம் நாங்க.
இவளு ரெண்டு முதல்ல புடிங்கிட்டு வந்து காட்ட சொல்லுங்களேன்.
எங்களுக்கு வந்து பழகி போச்சு.
நான் ரெண்டு நாத்தை பிடிங்கிட்டு
ரெண்டு முதல்ல புடிங்கிட்டு வர சொல்லுங்க.
100 நாள் வேலையில செய்யுமான்னா 100 நாள் வேலையில எம்மா பொம்பளை வாயாங்க அள்ளுங்க.
உங்களை மாரி உள்ளவங்க மேல இடத்துல சொல்லி இந்த பகுதி வாழ் மக்களுக்கு டோட்டலா விவசாயம் யாரு பாதிச்சாலுமே அவங்களுக்கு நம்ம
எங்களை தவிர வேற யாரும் சொல்றதே கிடையாது.
சொல்ல மாட்டாங்க.
யாரும் சொல்றது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும்தான்
மனு எழுதி கொடுத்தாலும்
ஆமா, தொடர்ச்சியா மதுவுக்கு எதிராகவும் போதைப் பொருளுக்கு எதிராகவும் விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கிற கட்சி.
மனுலாம் எழுதி கொடுத்தோமா? ஆறு வெட்டணும்னு எங்க கொண்டு கொடுத்தான்?
இன்சூரன்ஸ் கிடையாது, நிவாரணம் கிடையாது, விவசாயிக்கு எந்த விதமான இடுபொருள்.
3 வருஷமா வச்சு
கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு அழிவு.
அம்மன்குடியில
இந்த பயிர் நாங்க என்ன பண்றது? கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 15,000 செலவு பண்ணிருக்கோம். 15,000 யார் நஷ்டம்
மேற்கொண்டு செலவு பண்ணாலும் அதுவும் அழிஞ்சுதான் போகும்.
கேக்குறேன், இது வரைக்கும் 15,000 செலவு பண்ணிருக்கோம்.
நேத்து சேத்தியா தோப்புல அந்த ஒரு நெல் மூட்டை கோடவுன்ல பச்சை பச்சையா இருந்துச்சு. அது நெல் மூட்டைக்குள்ள இருந்து வெறும் அப்படியே நாத்து 15 நாள் நாத்து மாதிரி வெளில வருது.
ஆமா, தண்ணி போட்டுச்சுன்னா முளைப்பு திறன் வந்துரும் அதுக்கு.
இது போல கவர்மெண்ட் விவசாயிகள் எப்படி உயிரோட இருப்பாங்க?